Hi friends, welcome to S A V S Family channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆட்டு இரத்த பொறியல் எப்படி செய்கிறது நம்ம பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, அதே நேரத்தில் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக காரசாரமாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா சுட சுட செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை யாருமே இது வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. நல்லா இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்குன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஆட்டு இரத்த பொறியல் செய்கிறதுக்கு நம்ம கடையிலேருந்து ரத்தத்தை வாங்கிட்டு வந்துட்டோங்க. இது வந்து நாங்கள் தெளிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நான் உங்கள் ஏரியாவில் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட்ல கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இப்போ ரத்தத்தை வந்து நாங்கள் இந்த மாதிரி நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு கரைக்கிறோமோ அப்போ தான் நல்லா ரத்த பொரியல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இதில் முடி இல்லாமல் நம்ம சொல்லி வாங்கணுங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து முடி இல்லாமல் நல்லா சூப்பராக நல்லா சுத்தமானதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. சீரக மிளகு நல்லா இந்த மாதிரி ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு பல்லு சேர்த்துக்கலாங்க. இதில் இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக ஓட்டிக்கோங்க. நம்ம கொஞ்சம் தானே போட்டிருக்கோம், அதனால் மிக்சி ஜாரில் இப்போ சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா ஒரு முறை இந்த மாதிரி வலிச்சு விட்டுட்டு திரும்ப ஒரு முறை ஓட்டிக்கலாங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸோ நல்லா இந்த அம்மியில் நம்ம நசுக்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடு ஏறினதையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கடுகு சேர்க்கலை. ஸோ நீங்கள் கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா மற்ற பொருள்களை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா வறுபடணும். நல்லா ஒரு முறை கலக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. அப்போ தான் ரத்த பொரியல் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் எண்ணெயில் வேகிறப்பே பார்த்தீங்கன்னா நல்லா கமகமன்னு வாசனை வரும். இதில் கருவேப்பிலை ஒரு ஒரு இணுக்கு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதை அப்படியே போட்டிங்கன்னா குழந்தைங்கள்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வெளியில் வச்சுருவாங்க. எந்த அளவுக்கு நம்ம குட்டி குட்டியாக பிச்சு போட முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க. அதே மாதிரி போடுறப்ப இந்த மாதிரி க நசுக்கி போட்டிங்க அப்படின்னா அது உதிரி உதிரியாக ஆகிடும். ஸோ எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரத்தத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இதை கூடவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாங்க. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ரத்தத்தில் ரத்தம் பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சில டைம் உப்பு சேர்த்து பிடிப்பாங்க, சில டைம் சேர்க்காம பிடிப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு இப்போதைக்கு வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி இருக்கு. இதில் நாம் நுணுக்கி எடுத்து வச்சுருந்த சீரக மிளகு, சோம்பு, பூண்டெல்லாம் போட்டு நுணுக்கி வச்சுருந்தோம். அந்த தூளை இதோடு சேர்த்துக்கலாங்க. இதில் ஹைலைட்டு இந்த தூள் தாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்போ இரத்த பொரியல் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குங்க. மிளகு வாசனையோட சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த நம்ம போட்ட தூள் எல்லாம் நான் வெங்காயத்தில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுலேயே வந்து வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், இல்லைன்னா சாப்பிட்றப்ப நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சள் தூளையும் சேர்த்ததுக்கப்புறமா அதையும் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருந்த தெளிவை இதோட சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இது போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கூட ஆகாது, உடனே வெந்துடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாங்கள் வந்து வாங்குறப்ப சொல்லி வாங்கினோம். சில இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டு முடியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த தெளிவை நல்லா கரைச்சி எடுக்கணுங்க. அது மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கணும். இப்போ பாருங்கள், ரத்தம் வந்து அந்த வேக வேக அதுலேருந்து வர தண்ணியே இதுக்கு வேகிறதுக்கு போதுமானது. ஸோ இதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்களா, அதுலேயே தண்ணி ஊறி வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டோம் அப்படின்னா அடியில் போய் அடி பிடிக்கிற மாதிரி உட்காந்துரும். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே கிளறி விடுறப்ப இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கிளறி விடணும். சில இடத்துல வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம நார்மலாக நம்ம ரத்தத்தை வந்து கரைச்சிரோம் இல்லையா, அப்பயே நல்லா வந்து கரைச்சிட்றதுனால நம்மளுக்கு கட்டி கட்டி ஆக சான்சஸ் இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ அதுக்காக இன்னும் கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சில டைம் வந்து உப்பு சேர்த்துட்டு அதில் பிடிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கணுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டுக்கலாங்க. இது ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் போதும். இப்போ வந்து மூடி ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். இதில் நல்லா அரை மூடி தேங்காய் அளவுக்கு நம்ம திருகி இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு இனுக்கு பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கடைசியாக இந்த மாதிரி கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்குறப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுறது தான் நல்லது. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நான் பாருங்கள் எந்த அளவுக்கு இரத்த பொரியல் இருக்கோ அந்த அளவுக்கு நான் தேங்காவும் சேர்த்துருக்கேன் திருகி. இந்த அளவுக்கு இந்த மாதிரி சேர்க்குறப்போ டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சுவையான மணமான ஆட்டு ratha poriyal ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா சுட சுட செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சீரக மிளகு பூண்டு வாசனையோடு அட்டகாசமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க யார் வர யாருமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதை நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு வரும். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.